இப்போல்லாம் ஃபேன்சி ஆயிடுச்சு. நான் கொடைக்கானல் போனேன், அதோட காசிக்கு போனேன்னு இப்போ சொல்கிறது ரொம்ப ஃபேன்சி ஆயிடுச்சு. நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம பூர்வீகத்தை விட்டு போகக்கூடாது, நம்ம சொந்த பந்தம் கூட தான் வாழணும் அப்படின்றத நமக்கு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இதுக்கு நம்ம போகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளை மீறி ஒரு உணர்வு வரும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு நிம்மதி வந்து வரும். எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலைவணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். ஒரு ஜாதக புக்கை எடுத்த உடனே ஒரு பாடல் இருக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தினி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகியதே ஜென்ம பத்திரிகா. இருக்குமா இல்லையா? எல்லாரும் அவங்க ஜாதகத்தில் இதை பார்த்துருப்போமா பார்த்துருக்க மாட்டோமா? யாரெல்லாம் வந்து ஜாதகத்தை டெய்லி எடுத்து பார்க்குறாங்களோ அவங்களுக்குலாம் அவங்களோட ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா வேலை செய்யும். அதுவும் இந்த பாடலை படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். இதுதான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை மேம்படுத்துறதுக்குள்ள முதல் பரிகாரம். சரி, இப்போ நம்ம வந்து ஜாதகத்தை விட்டுருவோம். ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் உண்டா இல்லையா அப்படின்றத எளிமையாக சொல்ல முடியும். யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா? எப்படி சொல்லலாம்? இப்போ நம்ம சமுதாயத்தில் நிறையா பேர் கூட பழகுறோம். நம்ம ஜோசியர்ன்றது நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பாப்புலர் ஆகிட்டோம்னா இவங்க ஜோசியர்னு சொல்லாமலே தெரியும். ஆனால் ஒருத்தவங்களை பார்த்தாலே நம்ம சமுதாயத்தில் யார் கூடலாம் நம்ம பழகுறாங்களோ அவங்கள வச்சு நம்ம வந்து இவங்க வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் வாய்ந்தவங்கன்னு ஈஸியாக சொல்லிடலாம். எப்படி சொல்ல முடியும்? யாரெல்லாம் பூர்வீகத்திலே பிறந்து பூர்வீகத்திலேயே பல வருடங்களாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்களோ, யாருக்கெல்லாம் குலதெய்வம் அனுகிரகம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் வாய்ந்ததாக இருக்கும். வசதின்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஆன்ம பலத்தை கொடுக்கறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து பலம் பெற்றிருக்கிறவங்க எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி, அவங்க வந்து எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி, அவங்க அந்த பூர்வீகத்தில் தான் பிறப்பாங்க. அங்கே தான் அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாமே இருக்கும். இது உண்மையா இல்லையா? சரி, இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமையாக இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம எதை வச்சு சொல்கிறோம்? நம்ம ஜோசியர்கள் எப்படி சொல்கிறோம்? அஞ்சாம் இடத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை வச்சு, அஞ்சாம் அதிபதியை வச்சு, அஞ்சாம் இடத்தை பார்த்த கிரகத்தை வச்சு நம்ம அப்படியே தலையெல்லாம் சுற்றி முக்கு தொடுவோம், பலம் இருக்கா இல்லையா அப்படின்னு. என்ன, ஆனால் ஜோசியத்துக்கு அப்பாற்பட்டு ரெகுலராக யாரெல்லாம் வந்து குலதெய்வ வழிபாடை ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த தீவினையும் எப்பயுமே வரவே வராது. பூர்வீகமும் குலதெய்வமும் இரட்டை பிறவிகள். எப்படி? பூர்வீகமும் குலதெய்வமும் இரட்டை பிறவிகள். பூர்வீகம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் தெரியாது, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு பூர்வீகம் தெரியாது.
அந்த குலதெய்வம் கண்டுபிடிக்கிற விஷயத்துல பூர்வீகத்தையும் குலதெய்வத்தையும் கம்பைன் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் பாவக காரகர்னு நம்ம குருவைத்தான் நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம். ஆனால் பூர்வீகத்தையும் குலதெய்வத்தையும் பார்க்கும்போது சனி பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு பூர்வீகம் எது, குலதெய்வம் எது, அவங்களுக்கு வந்து சனி பகவானோட நிலையை வச்சு அவங்களோட ஜாதகத்தில் பூர்வீகத்தையும் குலதெய்வத்தையும் நம்ம எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்போ திரும்பவும் நான் ஜோசியத்துக்குள்ளே நான் வர்றேன். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அஞ்சுக்கு அஞ்சு தான் ஒம்பது, ஒம்பதுக்கு ஒம்பது அஞ்சு. அப்போ எங்கே சுற்றி வந்தாலும் அஞ்சாம் இடம் தான் வேலை செய்யுது. நம்ம ஜாதகத்தை எடுத்தோடனே ஒருத்தவங்க வந்து அவங்க செயல்பாடுகள் சிறப்பாக இருக்குமா, அவங்க வாழ்நாள் பூரா வந்து மென்மேலும் வெற்றி அடைவாங்களா, இதெல்லாம் நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறோம்? லக்னாதிபதியை வச்சு முடிவு பண்ணுறோம், அஞ்சாம் அதிபதியை வச்சு முடிவு பண்ணுறோம், ஒன்பதாம் அதிபதியை வச்சு முடிவு பண்ணுறோம். என்ன இப்போ அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் எங்கே தொட்டாலும் சுற்றி சுற்றி நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம வரணும். ஆனால் எப்பயுமே அஞ்சாம் அதிபதி வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூட சம்மந்தப்படக்கூடாது. அஞ்சாம் அதிபதி ஆறு எட்டு கூட பன்னெண்டு கூட சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு பெரும்பான்மையாக வந்து பூர்வீகத்தில் வசிக்க முடியாது. பூர்வீகத்தில் வசித்தாதான் அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் எல்லாராலையும் பூர்வீகத்தால் வசிக்க முடியுமா? ஏன்னா காலம் வந்து ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக முன்னேறிட்டே இருக்குது. கண்டிப்பாக இடப்பெயர்ச்சியாகி அவங்க தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அவங்க வேறு உலகத்துக்கு போனால் தான், வேறு ஊருக்கோ நாட்டுக்கோ போனால் மட்டும்தான் இன்றைக்கி அவங்களோட வாழ்வாதாரன்ற கண்டிஷனுக்கு உலகம் வந்து மூவ் ஆயிடுச்சு. அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னே வாழ்ந்தவங்க பூர்வீகத்தில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு பெருசாக கடன் இல்லை, வறுமை இல்லை, நோய் இல்லை, திருமண தடை இல்லை, எல்லாமே அவங்களுக்கு இருந்துச்சு. பணம் இருந்துச்சு, சொந்த பந்தங்கள் இருந்தாங்க, உறவுகள் வந்து நல்ல அந்யோன்யமாக மாமே மச்சான் அப்படின்னு எல்லாரோட ஒற்றுமையாக இருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த பூர் பூர்வீகத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளை மீறி ஒரு உணர்வு வரும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு நிம்மதி வந்து வரும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம பூர்வீகத்தை விட்டு போகக்கூடாது, நம்ம சொந்த பந்தம் கூட தான் வாழணும் அப்படின்றத நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்றால் அவங்க நிச்சயமாக வந்து பூர்வீகத்தில் வாழ மாட்டாங்க. நம்ம ஜோதிட விதியில் ஒன்னஞ்சு ஒன்பது பலம், பூர்வீகம் சிறப்பு, குலதெய்வம் சிறப்பு அப்படிதான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்னஞ்சு வந்து ஒன்பது பலம் இருக்கிறவங்க தங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி அவங்க போயிடுவாங்க. அப்போ அவங்க கண்டிப்பாக பூர்வீகத்தில் வாழ மாட்டாங்க. ஆனால் பூர்வீகமும் குலதெய்வமும் சப்போர்ட் பண்ணாமல் ஒரு மனிதன் தன்னோட வாழ்நாளில் பெரிய வளர்ச்சியை அடையவே முடியாது. ஏன் பூர்வீகத்துக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள், அதாவது தந்தை தந்தை வழி முன்னோர்கள், தாய் தாய் வழி முன்னோர்கள், தாத்தா பாட்டன் பாட்டி, இவங்களோட ஆன்மாக்கள் பூர்வீகத்தில் தான் வாழ்ந்திருக்கு. அந்த ஆன்மாக்கள் வாழ்ந்த அந்த சுவாச காற்று பூர்வீகத்தில் தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். எப்போ என்னோட சந்ததி இந்த பூமிக்கு வரும், நான் அவங்கள எப்போ பார்ப்பேன் அப்படின்னு அந்த ஆன்மா வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன் உங்கள் உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனைனா மனசு ரிலாக்ஸாக, இப்போலாம் ஃபேன்சி ஆயிடுச்சு. நான் கொடைக்கானல் போனேன், அதோட காசிக்கு போனேன்னு இப்போ சொல்கிறது ரொம்ப ஃபேன்சி ஆயிடுச்சு. ஏன்னா காசி பரிகார ஜாதகன்னே வந்து ஜாதகத்தில் ஒரு முத்திரை குத்தி காசிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக மனசு கஷ்டமாக இருந்துச்சா உங்கள் பூர்வீகத்தை நோக்கி நீங்கள் போங்க, உங்கள் சொந்த பந்தங்களை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசில் உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனைத்து சக்கரங்களும் வந்து நல்லா ரிலீஃபாக இயங்கும். நீங்கள் ஒரு நாலு பேரை பார்த்து நீங்கள் பேசி சந்தோஷமாக சிரிச்சிட்டு வாங்க, நாலு பேர் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க, உங்கள் உடம்புல வியாதி காத்தா வந்து பறந்து போயிடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆயிரும். அதனால் ஆன்ம பலம் எப்போல்லாம் குறையுதோ அப்போ பூர்வீகத்துக்கு கண்டிப்பாக போகணும். சரி, இப்போ வந்து நாற்பது வருஷ காலங்களும் தான் மைக்ரேஷன், அதாவது இடப்பெயர்ச்சி வந்து அதிகமாக இருந்துக்கிட்டு வருது. நாற்பது வருஷத்துக்கு முன்னே இடப்பெயர்ச்சி அதிகமாக இல்லை. அதனால் பெரும்பான்மையாக அவங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியாமல் போல, பூர்வீகம் தெரியாமல் போல. ஆனால் இப்போ நாற்பது சதவீதத்திற்கு மட்டும்தான் பூர்வீகம் தெரியுது, குலதெய்வம் தெரியுது. மித்தவங்களுக்குலாம் வந்து பூர்வீகமும் தெரியல, குலதெய்வமும் தெரியல. அப்போ அவங்க வாழ்க்கை நல்லா இல்லாமல் போகுதா? நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து பூர்வீகம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, குலதெய்வம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா தான் இருப்பாங்க. ஒன்பது அவங்களுக்கு வலிமையாக வேலை செய்யும், ஒன்பதாம் பாவம் வலிமையாக வேலை செய்யும். ஒன்பதாம் இடங்கிறது தான் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம். அந்த ஒன்பதாம் பாவம் வலிமையாக வேலை செஞ்சாலும் முன்னோர்களோட நல்லாசி இருக்கும், அவங்க ஒரு அளவுக்கு பாக்கிய பலன்களை அனுபவிப்பாங்க. சரி, இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து பூர்வீகத்துக்கு வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு இருந்தால் அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு கோயில் கொடைக்கு ஒரு பண்டிகை காலங்களில் பூர்வீகத்துக்கு வந்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது பலம் பெற்றவங்க சில பேர் நாங்கள் பூர்வீகத்திட்டெல்லாம் போகவே மாட்டோங்க, எங்களால் போக வந்து முடியாது அப்படின்னு ஒரு குரூப் இருப்பாங்க. ஏன்னா பூர்வீகத்தை விட்டு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்ததும் அதுதான். எப் அதாவது பூர்வீகத்தை விட்டு போயிட்டா குலதெய்வ அனுகிரகம் கிடைக்காம போயிடும், எங்கள் கூட்டத்தில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது அஞ்சாம் அதிபதிக்கு வந்து ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டால் அஞ்சு ஆறு சம்மந்தம் இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிடுவாங்க. அஞ்சாம் அதிபதிக்கு அஞ்சாம் அதிபதி சம்மந்தம் இருந்தால் அஞ்சுக்கு அஞ்சு சம்மந்தம் இருந்தால் அவங்க வந்து பூர்வீகத்தை விட்டு போகவே மாட்டாங்கங்க. அஞ்சில் ராகு இருக்கிறவங்க, அஞ்சில் கேது இருக்கிறவங்க, அஞ்சில் சனி இருக்கிறவங்க, அஞ்சில் செவ்வாய் இருக்கிறவங்க, அஞ்சாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருந்துட்டாலே அவங்க பூர்வீகத்தை விட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பூர்வீகத்தை வந்து காதலிப்பாங்க.
ஏன்னா காதலுங்கிறது வந்து அஞ்சாம் பாவம் தானே. பூர்வீகத்தை காதலிக்கிறது வந்து தப்பு கிடையாது. அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு எல்லாரும் வெளியில் போங்கன்னு வந்து சொல்கிறதுக்கும் நம்ம வரலை. ஆனால் அந்த அஞ்சாம் இடத்தை வந்து விரும்புகிறவங்க, அந்த பூர்வீகத்தை விரும்புகிறவங்க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி அங்கே தான் வந்து இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் எப்படி பழக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது நாளில், மாதத்தில் முப்பது நாளில் இருபது நாளில் ஏதாவது அங்காளி பங்காளி வீட்டில் காது குத்து மூக்கு குத்து திருமணம் ஏதாவது ஒரு ந நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இருபது நாள் வீட்டில் சமைக்க வேண்டியதில்லை, உண்மையா இல்லையா? மித்த பத்து நாள் தான் வந்து சமைக்கணும். அப்போ இருபது நாள் வந்து அவங்களோட வாழ்வாதாரம் வந்து நண்பர்களோட உறவினர்களோட போயிடுது. அந்த மித்த நாள் பத்து நாள் ஜீவனத்துக்கு அவங்க சம்பாதிச்சா போதும் இல்லையா? அப்போ ஏன் அவங்க பூர்வீகத்தை விட்டு போகணுன்னு ஆசைப்படுறாங்க? ஒரு லெவலுக்கு மேலே ஒருத்தவங்க வந்து வளர்ச்சி அடைகிறாங்கன்னா அவங்க வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகிறாங்க. அதே நேரத்தில் பூர்வீகத்தை மறக்காமல் இருந்தால் அவங்களோட வாழ்வாதாரம் எப்பயுமே சிறப்பாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்து கூட சம்மந்தப்பட்டா பேச்சை மூலதனமாக கொண்ட தொழிலில் வல்லவர்களாக இருப்பாங்க. அவங்க முன்னோர்கள் என்ன குலத்தொழில் செஞ்சாங்களோ அது சம்மந்தமான அது ரிலேட்டடான தொழிலை தான் அவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் செய்வாங்க. முன்னோர்களோட குல குலத்தொழிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தொழிலை அவங்க செய்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. குறிப்பாக வந்து பேச்சை மூலதனமாக கொண்ட தொழில் வந்து செய்யலாம். மார்க்கெட்டிங், பேங்கிங், ஆடிட்டிங், டீச்சிங் இந்த மாதிரியான ஜாபுகளில் இருப்பாங்க. அது மாதிரி அஞ்சாம் அதிபதி மூணாம் இடத்து கூட சம்மந்தப்பட்டால் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் பக்கத்தில் இருப்பாங்க. இந்த ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தாங்க எங்கள் ஊர், நாங்கள் அங்கேருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துல மறைஞ்சா, அதாவது அஞ்சுக்கு பின்னாடி தன் வீட்டுக்கு பின்னாடி வந்து மறைஞ்சவங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. கன்ஃபார்மாக வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து பெரும்பான்மையாக பூர்வீகத்தை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிரும். அந்த அஞ்சுக்கு நாலுங்கிறது வந்து ஸ்திர ராசியாக இருந்தால் அவங்களால வரவே முடியாதுங்க, பூர்வீகத்துக்கு வரவே முடியாது.